வணக்கம். கரூர் துயர சம்பவத்தில் காரண காரணிகள் மற்றும் காரணங்கள் காரணிகள் மற்றும் தமிழ்நாட்டின் அலட்சியங்கள் என்பது இன்னைக்கு இந்த வீடியோ பதிவீடு. இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் 7 பொதுநல வழக்குகள் மற்றும் 3 முன்ஜாமீன் மனுக்கள் கரூர் துயர சம்பந்தமாக விசாரணைக்கு வந்தது. 7 பொதுநல வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற மனுவை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்தது. 6 பொதுநல வழக்கில் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் தமிழக அரசில் மீது பல கேள்விகளை கேட்டது. கேள்விகள் என்னவென்றால், மேற்படி சாலையானது மாநில சாலையா அல்லது தேசிய நெடுஞ்சாலையா என்று வினாவியது. அதற்கு அரசு தரப்பில் அது சாதாரண நகரச்சாலை என்று கூறியது. ஆனால் நான் கூறுவது அது மாநில நெடுஞ்சாலையாக தான் இன்று வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் இருக்கிறது. அரசு நீதிமன்றத்தில் பொய்யான கூற்றுகளை பதிவிட்டுள்ளது. இவர்களே நினைத்தால் அந்த சாலையை மாநில சாலையாக மாற்றுவார்கள், நகராட்சி சாலையாக மாற்றுவார்கள். ஆனால் அதிகாரம் அவர்களிடம் இருக்கிறது என்ற காரணத்தினால் அரசு தரப்பு இந்த கூற்றை நீதிமன்றத்தில் வைத்துள்ளது. இது ஏற்க முடியாத கூற்றாகும். மேலும் நீதியரசர்கள் அடுத்தடுத்த கேள்விகளை கேட்டுள்ளார்கள். மேற்படி கேள்விகள் என்னவென்றால், அந்த வேலுச்சாமிபுரத்தில் மக்கள் கூடிய இடத்தில் அடிப்படை கட்டமைப்புகள், மருத்துவ வசதி, குடிநீர் வசதி, உணவுகள், சானிட்டரி வசதி போன்றவை கட்டமைக்க வேண்டியது அரசின் கடமை. இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அரசின் கடமை என்று நீதிமன்றம் இன்னைக்கு கூறியுள்ளது. இதை சம்பவத்தை நாம் அரசின் பொதுப்பணித்துறை செயலாளர் அமுதா அவர்கள் கூறிய போது என்ன கூறினார்கள்? தாமதமாக வந்தார், அதனால் இந்த சம்பவம் ஏற்பட்டது என்று தவெக தலைவர் விஜய் மீது பழியை சுமத்தினார். தாமதமாக வந்தார் இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் மீது குற்றமே இருக்கட்டும், அதை நம்ம ஏற்றுக்கொள்வோம், அது அவருடைய பொறுப்பு என்று. அரசின் கடமைகளை அரசு சரிவன செவ்வன செய்ததா என்று தான் இங்கே கேள்வி. நீதிமன்றம் இவ்வளோ கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்தும் அரசு ஏன் செய்யவில்லை? அந்த மக்கள் 3 மணிக்கு பரப்புரை, 3 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் பரப்புரைக்கு நீங்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளீர்கள். அதிகாரம் நிகழ்ச்சி நடத்துவதற்கு பெர்மிஷன் கொடுத்துள்ளீர்கள். அதிகாலையிலிருந்து கூடுகிறாரே, அதை தடுக்க வேண்டிய கடமை தமிழக அரசுடைய மாவட்ட நிர்வாகத்தினரிடம் மட்டும்தான் இருக்கிறது. அதை செய்ய தவறியது முதல் குற்றம் தமிழக அரசு மட்டுமே. இதை யாரிடமும் குற்றம் சொல்ல முடியாது. ஏனென்றால் சம்பந்தம் இல்லாமல் ஒரு 5000 பேர் 10,000 பேர் அதிகாலையிலிருந்து கூடுறாங்கன்னா அதை தடுத்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டியது மாவட்ட நிர்வாகத்திடமும் தமிழக அரசுடைய மட்டும்தான் இருக்கிறது. சரி, அதைத்தான் நீங்கள் செய்யலை. கூடுறாங்க, அவர்களுக்கு தண்ணீர் வசதி, உணவு போன்றவை தமிழக அரசு செய்திருக்க வேண்டுமா இல்லையா? அதைத்தான் எனக்கு நீதிமன்றமும் கேட்டுள்ளது. இதைத்தான் நம்ம வந்து பல கருத்து பல சமூக வலைதளங்கள் நம்ம எழுத்துப்பூர்வமாக நாம் பல விஷயங்களை பகிர்ந்துள்ளேன். இப்பொழுது நான் வீடியோவாக பதிவிடுகிறேன். இதை தமிழக அரசு மீது உள்ள குற்றத்தை மறுப்பதற்காக தமிழக அரசு பல குற்றச்சாட்டுகளை தண்ணீர் செந்தில் பாலாஜி அவர்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்கிறார் மீட்டிங்கில், முந்தானத்து மீட்டிங்கில் ஒரு தண்ணி பாட்டில் கூட இல்லை, 2000 3000 செருப்புகள் தான் இருந்தது. தண்ணி பாட்டில் வைக்க கொடுக்க வேண்டியது கடமை யாருடையது? அரசினுடைய கடமை. சானிட்ரி டாய்லெட், டெம்பரரி டாய்லெட் போன்ற வசதிகளை மேற்கொள்ள வேண்டியது அரசினுடைய கடமை என்று இன்றைக்கி நீதிமன்றமே கூறியிருக்கிறது. இப்போ அரசு இந்த சம்பவத்துக்கு வெற்றி தலை குனிய வேண்டிய கட்டாயத்தில் அரசு இருக்கிறது. இந்த அரசு தமிழக அரசு இந்த சம்பவத்தை கண்டு வெற்றி தலை குனிய வேண்டும் என்பது என்னுடைய கூற்றாகும். மேலும் அந்த வேலுச்சாமிபுரம் சாலையை பற்றி நீதிமன்றம் அடுத்த கேள்விகளை கேட்கிற, வேலுச்சாமிபுரம் சாலை மாநில சாலையா அல்லது தேசிய நெடுஞ்சாலையா என்று. அப்போ அரசு துறை சார்பில் அது சாதாரண சாலை, நகராட்சி சாலை என்று கூறுகிறார்கள். என்னை பொறுத்தவரையும் இப்போ இந்த நிமிடம் வரை பொதுப்பணித்துறை ரெக்கார்டை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அது மாநில சாலையாகத்தான் இருக்கிறது. நகராட்சி சாலை என்று அரசு நீதிமன்றத்தை ஏமாற்றுவதாக என்னுடைய கருத்து. ஏன்னா அதிகாரம் அவர்களிடம் இருக்கிறது. மாநில சாலையை நகராட்சி சாலையாக மாற்றுவார்கள், நகராட்சி சாலையை தேசிய நெடுஞ்சாலைக்கு பரிந்துரை செய்வார்கள். ஏனென்றால் அதிகாரம் அவருடைய இருக்கிறது. அவர் மேல் உள்ள தப்புகளை மறைப்பதற்காக அரசு பல விஷயங்களை செய்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். இதை மக்களாகிய உங்களிடம் நான் தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறேன். நாம் வீடியோ பதிவு எடுக்கும்போது சில இடையூறுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. காரணம் என்றால் தசரா காரணத்தினால் சில இடையூறுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. மேலும் அடுத்த கேள்விகளை நீதிமன்றம் எடுக்கிறது. என்ன கேள்வி என்றால், அரசு தரப்பில் நகராட்சி சாலை என்று சொன்னவுடன் மாநில சாலைகளை தேசிய நெடுஞ்சாலைகளுக்கும் பொதுக்கூட்டங்கள் நடத்த அனுமதி இல்லை என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் உத்தரவுகள் இருக்கிறது. மாண்புமிகு உயர்நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இனி வருங்காலங்களில் எந்த விதமான பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு சரியான அணுகுமுறைகளையும் திட்டங்களையும் வகுத்த பின்னரே பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று இடைக்கால உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்து உள்ளது.
இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட காரணம் யாருடைய பொறுப்பு? ஒரு பக்கம் தவெக தலைவர் விஜயுடைய பொறுப்பு என்றால் விஜயோட பொறுப்பு தான், அவர் ஒரு பக்கம் பொறுப்பு தான், அதை அவர் ஏற்றுக்கொள்ள தான் ஆக வேண்டும். அரசு வந்து அரசு தரப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஏன் தாமதமாக வந்தார்கள் என்று கூற வேண்டிய அவசியம் என்ன? இவர்கள் அரசு பணியை மட்டும்தான் செய்ய வேண்டும். இவர்கள் அரசாங்கத்தின் பணிகளை, கட்சியினுடைய பணிகளை செய்கிறதுக்கு இவர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அதிகார வரம்பை மீறியது யார்? அமுதா அவர்கள், திரு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் தன்னுடைய பணிகளை செய்யாமல் ஏன் விஜய் அவர்கள் தாமதமாக வந்தன்னு கூற வேண்டிய கூற்று என்ன? இவர்களுக்கு நிர்பந்தமா? இவர்கள் சொல்ல வேண்டும் என்று அரசின் அழுத்தங்கள் இவர் மேலே இருந்ததா என்று என்னுடைய கேள்வி. ஏன்னா இவருடைய பணிகள் வந்து அரசு பணிகள் மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர, மாறாக இந்த மாதிரி நிகழ்வுகளை இவர்கள் கூறுவதற்கு அதிகாரம் கிடையாது. இவர்கள் இந்த வரம்பு மீறியதற்கு அமுதா ஐஏஎஸ் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா என்ற கேள்வி தமிழக அரசிடமே விட்டுவிடுகிறேன். மேலும் கரூர் சம்பவத்தில் நடந்த நிகழ்வுகளுக்கு மாவட்ட கண்காணிப்பாளர் மீதும் மாவட்ட கலெக்டர் மீதும் தமிழக அரசு எந்த விதமான நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. சரி, இது சம்பந்தமாக தமிழக அரசு ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்திருக்கிறது. விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரைட். விசாரணை நடைபெற்று கொண்டு இருக்கும்போது அமுதா அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் எவ்வாறு பொதுத்தளத்தில் பிரஸ் மீட் இருக்கிறார்கள்? அதுவே அந்த நீதி விசாரணைக்கு எதிரானது, நீதிமன்ற அவமதிப்பாகும். ஒரு விசாரணை ஆணையம் அமைத்த பிறகு அரசு அதிகாரிகளோ அரசு சம்பந்தமான பணியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த விசாரணை ஆணையத்துக்கு முரணாக கருத்துக்களை பதிவிடும்போது விசாரணை எந்த தளத்தில் செல்லும்? இவர்கள் கூறியக்கூடிய கருத்தில் விசாரணை மேற்கொள்வார்களா, இல்லது ஆணையத்தின் இருக்கக்கூடிய விசாரணை ஆணையத்தின் தலைவர் விசாரணை மேற்கொள்வாரா? இந்த கூற்றுகளின்படி தான் விசாரணை நடக்கும். ஏன்னா விசாரணை ஆணையத்தை இவர்கள் கூறும் கருத்துக்களினால் வழிநடத்த வேண்டியிருக்கிறது. இவ்வாறு செய்வதை தமிழக அரசு மேல குற்றங்களை மறைப்பதாக இருக்கிறது என்று என்னுடைய கருத்து. சரி, இப்பொழுது நாமக்கல் அந்த 10 மனுக்களில் ஒரு முன்ஜாமீன் மனுக்கள் நம்ம வந்து பேசுகிறோம். நாமக்கல் மாவட்ட செயலாளர் தவெகவுடைய நாமக்கல் மாவட்ட செயலாளர் சதீஷ் என்பவரின் முன்ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணை மனுவில் மாண்புமிகு நீதிமன்றம் இந்த மாதிரி அராஜகமான செயல்களுக்கும் தன்னிச்சையான எழுச்சி விஷயங்கள் செய்த காரணத்தினால் உங்களுக்கு முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. சரி, நான் கேட்கிறேன், நாமக்கல்ல கூட்டம் காலைல 8:45க்கு பரப்புரையாற்றுவார் தவெக தலைவர் என்று நீங்கள் உங்களிடம் அனுமதி பெற்று நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளனர். அவர் சென்னையிலிருந்து 8:45க்கு தான் கிளம்பினார் என்று நிறைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு இருக்கிறார்கள். சரி, 8:45 செய்தி இங்கே தாமதமாக வந்தார்களா? அப்போது நீங்கள் அவர் மீது வழக்கு போட்டிருக்கணுமா வேண்டாமா? அந்த தவெக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கணுமா வேண்டாமா? அப்போதே செய்து விஜய் அவர்களை கைது செய்து தவெக நிர்வாகி அவர்களை கைது செய்திருந்தால் இந்த கரூர் சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. அப்போ இதை தமிழக அரசு உடைய அலட்சிய போக்கும் மெத்தன போக்கும் தான் இதில் தெரிகிறது. ஏன் அவர்கள் தாமதமாக வந்தார்களா? தாமதமாக வந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டியதானே? மாவட்ட செயலாளரை கைது செய்திருக்கலாம், விஜயானந்தை கைது செய்திருக்கலாம், விஜயை கைது செய்ய. சரி, விஜயை கைது செய்தால் உங்களுக்கு அரசியல் காரணங்களாக பல சம்பவங்கள் அடங்கி அவருடைய நிர்வாகிகளை கைது செய்துவிட்டு கரூர் பொதுக்கூட்டத்தை நீங்கள் நடத்தாமல் தடை செய்திருக்க வேண்டியதானே? ஏன் தடை செய்துவிட்டால் உங்கள் மீது, உங்கள் ஆட்சியின் மீது அவதூறுகளை பரப்புவார்கள் என்று பயமா? ஏன் இவ்வாறு விஜய் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த தமிழக காவல்துறை, தமிழக அரசும் தயங்குகிறது என்று என்னுடைய கேள்வியை உங்கள் முன்னாடியே வைத்து விடுகிறேன். இந்த மாதிரி தமிழக அரசின் அலட்சிய போக்கின் காரணமாகத்தான், அலட்சிய போக்கு காரணம் ஒரு பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட், தவெக தலைவனுடைய அரசியலற்ற பொறுப்பற்ற தன்மை மற்றும் தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தாமல் தொண்டர்களை அரசியல் நெறிமுறைப்படுத்தி ஒரு கட்டுக்கோப்பாக வைத்து ஒரு நிகழ்ச்சியை செய்ய வேண்டிய கடமை தாவேக்காவிடமும் உள்ளது. மூன்றாவதாக, இந்த கரூர் துயர சம்பவம் மக்களிடமும் உள்ளது. மக்கள் இந்த மாதிரி சினிமா கவர்ச்சிகளை, சினிமா நடிகர்களையும் மீது உள்ள மோகத்தினால் இவ்வளோ கூட்டத்தில் அவரை பார்க்க வேண்டும் என்ற காரணத்தினால் சென்று தன்னுடைய உயிர்களையும், பிஞ்சு குழந்தை, 2 வயது குழந்தை பரிதாபமாக இறந்திருக்கிறார்கள். 2 தாய்மார்கள் கூட்டத்தில் நெறிப்பற்று மிதிப்பட்டு இறந்திருக்கிறார்கள். டோட்டலாக அந்த உயிர்களின் மதிப்பு 43 ஆகிறது. வயிற்றில் 8 மாதம், ஒரு தாயின் வயிற்றில் 8 மாதம் குழந்தை இருந்திருக்கிறது. அந்த தாயும் கூட்டத்தில் நெரிசல் பட்டு அந்த கருவுற்றிருந்த நிலையில் அந்த வயிற்றில் மிதிப்பட்டு குடல் பிசுங்கி அந்த பெண்மணி இறந்திருக்கிறார்கள். இந்த அவல சூழ்நிலைக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக அரசிடம் உள்ளது. இதே நேரத்தில் மக்களும் பொறுப்புடனும் கண்டிப்புடனும் நடந்து கொள்ள வேண்டும். இது போன்று மற்ற எல்லா கட்சிகள் நிகழ்ச்சிகளிலும் நடக்காதவாறு தமிழக அரசு ஒரு நெறிமுறைப்படுத்த வேண்டும். கட்சிகளும் தங்களின் தொண்டர்களையும் கட்டுக்கோப்பாக வைத்து வரக்கூடிய மக்களுக்கு நெறிமுறை ஏற்படுத்துறதுக்கு தொண்டர்களுக்கு போதிய அறிவுரைகள் வழங்க வேண்டும். மக்களும் ஒழுக்க நெறியோடு இந்த மாதிரி கூட்டங்களுக்கு செல்லும்போது தகுந்த பாதுகாப்பு, தன்னைத்தானே தற்காத்து கொள்வதற்கான போதிய விழிப்புணர்வோடு மக்கள் செல்ல வேண்டும் என்று என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.